இயேசுவில் பிரியமானவர்களே, பனிமய மாதா ஜெபக்குழுவின் காலை பனித்துளி நிகழ்ச்சி வழியாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த தியானத்தின் கடவுள் பனித்துளிகள் ஒவ்வொரு நாளும் நம்மை நனைத்து அவர் பிரசன்னத்திலும் இறை வார்த்தையில் வளர்வோம், வாழ்வை வெற்றியாக்குவோம், சிந்திப்போம், வாழ்வாக்குவோம். ஆமென்.
ஆண்டவருடைய இனிய நாமத்தில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இன்று தியானிக்க எடுத்திருக்கும் தலைப்பு, முடிந்தவைகளை நினைக்கவோ சிந்திக்கவோ வேண்டாம். தியான வசனம் ஏசாயா அதிகாரம் நாற்பத்தி மூன்று வசனம் பதினெட்டு. முன்பு நடந்தவற்றை மறந்து விடுங்கள், முற்கால நிகழ்ச்சி பற்றி சிந்திக்காதிருங்கள். இந்த வசனத்தின் மூலமாக கடவுள் நமக்கு உணர்த்துவதை தியானிப்போமா? கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் எப்பொழுதும் கஷ்டங்கள் வழியாய் கடந்து செல்லும் பொழுது, ஐயோ முன்பு எவ்வளவு நன்றாக இருந்தேனே, இப்பொழுது இவ்வாறு கஷ்டப்படுகிறேனே என்று பழையவைகளையே சிந்தித்து சோர்வடைகின்றோம். அதுபோன்றே திருமணமாகி கணவன் வீட்டுக்கு வருகின்ற பெண்கள் தகப்பன் வீட்டில் அனுபவித்த நன்மைகளையே சொல்லி சொல்லி கணவன் வீட்டின் குறைவுகளை பெரிதுபடுத்துகிறார்கள். இதனால் என்ன பயன்? அதற்கு பதிலாக இந்த வசனத்தின்படி பின்னானவைகளை மறந்துவிடவும், இப்பொழுது இருக்கின்ற நிலைமையிலேயே நான் எப்படி ஆண்டவரை பிரியப்படுத்தட்டும், எப்படி குடும்பத்தாரை சந்தோஷப்படுத்தட்டும் என்று முன்னானவைகளையே நாடி செல்வோமானால் மட்டுமே நிறைவான ஆசீர்வாதத்தை, சந்தோஷத்தை, சமாதானத்தை பெற்றுக்கொள்ள முடியும். கிறிஸ்தவ வாழ்க்கையும் அப்படித்தான். பழையவைகளை நினைத்து பாராமல் ஆண்டவர் அழைத்த அழைப்பின் பந்தய பொருளை பெறும்படி பரிசுத்த பாதையில் நடந்து இலக்கை நோக்கி முன்னேறி செல்ல வேண்டும். ஒரு பெண் இப்படித்தான் எப்பொழுதும் தன் கணவன் வீட்டின் காரியங்களை குறை சொல்லிக்கொண்டே இருப்பாள். ஆனால் அவள் பெற்றோரையும் அவள் வீட்டில் நடந்த காரியங்களையும் மட்டுமே மேன்மைப்படுத்தி கொண்டே இருப்பாள். அதுவரை அமைதியாயிருந்த அவள் கணவன் பொறுமையின் எல்லையை ஒரு நாள் கடந்து சென்றார். கோபத்தினால் பல வீணான வார்த்தைகளையெல்லாம் அவரும் பேசினதினால் அடிக்கடி இருவருக்குள்ளும் மனஸ்தாபம் எழ ஆரம்பித்தது.
இந்த நிலைமையில் அவளுடைய பழைய சிநேகிதி ஒரு நாள் அவளை தேடி வந்தாள். அவளிடம் தன் மன சஞ்சலத்தை இவள் கூறினாள். அப்பொழுது அவள் பக்தியுள்ளவளாக இருந்ததினால் எப்படி பின்னானவைகளை மறந்து முன்னான இறை வழியை மட்டுமே இறைவனுக்கு பிரியமாக பின்பற்ற வேண்டும், திருமணத்தின் மூலமாய் இணைக்கப்பட்ட குடும்பத்தை எப்படி திறம்பட நடத்த வேண்டும் என்பதையெல்லாம் கற்றுக் கொடுத்தாள். அப்பொழுதுதான் இந்த பெண் தன் குறைவை எண்ணி ஆண்டவருடைய ஒத்தாசையை நாடி தன்னை மாற்றிக்கொண்டாள். அதன் பிறகு அவள் குடும்ப வாழ்க்கையில் சஞ்சலம், வீண் பேச்சு, குழப்பம், சமாதானமின்மை யாவும் மறைந்தது. யாவரோடும் சமாதானமாக வாழ இறைவன் கிருபை புரிந்தார். எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கும் உங்கள் வாழ்விலும் கூட சிறு காரியத்தின் நிமித்தம் மன சமாதானத்தை இழந்து நீங்களும் தவிக்கலாம். பழையவைகளை மறக்கவும் புதியவைகளை நாடி தேடவும் இறைவனுடைய தயவினால் சரியான பாதையில் நடந்து உங்களை ஒப்பு கொடுங்கள். சிந்திப்போம், வாழ்வாக்குவோம். நாம் ஜெபிக்கலாமா? அன்பின் தேவனே, உம்மோடு இணைந்து மேற்கண்டவாறு உமக்கு பிரியமாய் பழையவைகளை மறந்து புதிய காரியத்திலே உம் சித்தம்போல் நடக்க, உம்மை பிரியப்படுத்த, யாவரையும் சந்தோஷப்படுத்த எனக்கும் இன்று முதல் அருள் தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இந்த நாள் சந்தோஷத்தின் நாளாய் அமைவதாக. Praise the Lord.